ஓம் சாந்தி. பாபா இன்னைக்கு முரளியில் எலும்புகளை கொடுக்க வேண்டும், எலும்புகள் தேய யக்ஞ சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு பாபா இன்னைக்கு குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கான பொருள் என்னன்னு பார்க்கணும். எலும்புகளை கொடுக்க வேண்டும் அப்படின்னா, இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா எலும்புகள் பலமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளால் நடக்க முடியும், காரியங்கள் செய்ய முடியும். எலும்புகள் பலமாக இருந்தால் தான் காரியங்கள் செய்ய முடியும். இப்போ பாபா எலும்புகளை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான பொருள் என்னென்னா, மனம் தளர்ந்த ஆத்மாக்கள், பலவீனமான ஆத்மாக்கள், அவங்களுக்கு பாபாவோட ஞானத்தை கொடுத்து அவர்களுக்கு நம்ம ஒரு எலும்பு எவ்வளோ சக்தியாக இருக்குமோ அதுபோல் ஊன்றுகோலாக இருக்க வேண்டும். பாபாவோட ஞானத்தை பலவீனமான ஆத்மாக்களுக்கு கொடுக்கணும். மனம் தளர்ந்த ஆத்மாக்களுக்கு கொடுக்கும்போது எலும்பு எப்படி உடலுக்கு சக்தியை கொடுக்குதோ, வலுவாக இருக்கோ, அது மாதிரி பாபாவோட ஞானம் பலவீனமானவர்களுக்கும் மனம் தளர்ந்த ஆத்மாக்களுக்கும் பலத்தை கொடுக்கும். அதுக்கு தான் பாபா எலும்புகளை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எலும்புகள் தேய சேவை செய்ய வேண்டும். பலவீனமான எண்ணங்கள், பலவீனமான எண்ணங்கள், அதாவது பலவீனமான எலும்புகள்னு வச்சுக்கோங்க. பலவீனமான எண்ணங்கள் அது போகணும்னா பாபாவோட சேவை செய்யணும். பாபாவோட சேவைனா என்ன? ஞானத்தை, பாபாவோட ஞானத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கறது. சேவை பிறருடைய பலவீனங்களை நீக்குவதற்காக பாபாவோட ஞானத்தை கொடுக்கறது. அப்போ என்னுடைய பலவீனமான எண்ணங்கள் போகணும், அந்த எலும்புகள், பலவீனமான எலும்புகள் தேயணும்னா, காணாமல் போகணும்னா பலவீனமான எண்ணங்கள், அதாவது பலவீனமான எலும்புகள் தேய வேண்டும். தேயும்னா தேஞ்சிக்கிட்டே போச்சுன்னா நான் காணாமல் போயிடும். அப்போ பாபாவோட ஞானத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது, அதை சேவையாக செய்யும்போது என்னுடைய எலும்புகள் காணாமல் தேஞ்சு போன, அதாவது பலவீனமான எலும்புகள் தேஞ்சு போயிடும், காணாமல் போயிடும். அர்த்தம் புரிஞ்சுக்கணும், ஆழம் புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் பாபா சொல்கிறாங்க, எலும்புகளை கொடுக்க வேண்டும், எலும்புகள் தேய சேவை செய்ய வேண்டும், எக்கிய சேவை செய்ய வேண்டும் சொல்கிறாங்க. இப்போ எலும்புகள் தேயன்றதுன்னா நம்மளுடைய பலவீனமான எண்ணங்கள், பலவீனமான எண்ணங்கள் நமக்கு காணாமல் போகணும், தேய வேண்டும் அப்படின்னா பாபாவோட ஞானத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா நம்ம வள்ளல் குழந்தைங்கன்னு பாபா சொல்கிறார். பாபாவோட ஞானத்தை மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது பலவீனமான எலும்புகள் தேஞ்சு போயிடும், காணாமல் போயிடும். இதுக்கான ஆழமான பொருள் நிறைய இருக்குது, நிறைய சொல்ல முடியும். நான் குறிப்பாக தான் சொல்லியிருக்கேன். நல்லது. ஓம் சாந்தி.